Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நெல்லையில் இருசக்கர வாகன ஓட்டியை கார் பானட்டில் வைத்து இழுத்துச் சென்ற SSI ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சரவணன், என்ன நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சரவணன்.
வணக்கம் திவ்யா. திருநெல்வேலி மாநகரில் நேற்று இரவு நடந்த ஒரு சம்பவம் தற்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நெல்லை மாநகர காவல்துறையை சேர்ந்த சிறப்பு சார்பு ஆய்வாளர் SSI Gandhirajan என்பவர் இருசக்கர வாகன ஓட்டுநர் ஒருவரிடம் தவறாக நடந்து கொண்டதோடு தனது காரின் முன்பக்க பேனட்டால் அந்த ஓட்டுநரை சில தூரம் இழுத்து சென்ற சம்பவம் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது சம்பந்தமான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியதை தொடர்ந்து SSI Gandhirajan தற்பொழுது ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். மேலும் அவரை சஸ்பெண்ட் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் பிரசன்னகுமார் Tamil Janam தொலைக்காட்சிக்கு தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நேற்று இரவு திருநெல்வேலி மாநகரின் மேற்கு சரகத்துக்குட்பட்ட டவுன் கல்லணை பள்ளி அருகே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. சிறப்பு காவல் ஆய்வாளர் சார்பு ஆய்வாளர் காந்திராஜன் வாகன சோதனை ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒரு நபரை அவர் மறித்திருக்கிறார். வாகன ஓட்டியிடம் காந்திராஜன் அவதூறாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தின் அடுத்த கட்டமாக முன்னே சென்ற அரசு பேருந்து பிரேக் பிடித்ததன் காரணமாக பின்னே சென்ற இருசக்கர வாகனமும் சடன் என்று பிரேக் பிடித்திருக்கிறது. மூன்றாவதாக வந்த SSI Gandhirajan என்பது காரானது முன்னே சென்ற இருசக்கர வாகன ஓட்டியின் கார் மீது இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் இருசக்கர வாகனம் சற்று தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. லேசான காயங்களுடன் உயிர் தப்பிய அந்த நபர் காரை வழிமறித்து, அதாவது காரை ஓட்டி வந்த SSI அந்த வாகனத்தை வழிமறித்து அவரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதனால் அதனை பொருட்படுத்தாமல் SSI Gandhirajan என்பவர் தன்னுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த நபர் மீது காரை விட்டு ஏற்றுவது போல அச்சுறுத்தல் போல சென்று அவரை சிறிது தூரம், அதாவது 200 மீட்டர் இருக்கிறார். அந்த நபர் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறிய அந்த வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் இருசக்கர ஓட்டுநரிடம் மோசமான செயலில் ஈடுபட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் காந்திராஜன் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கான நடவடிக்கையும் ஏற்பட்டு வருகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக செயல்பட வேண்டிய ஒரு சிறப்பு சார்பு ஆய்வாளரை இது போன்ற செயலில் ஈடுபட்டது பொதுமக்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தவும் அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் சந்தோஷ் நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையருக்கு ஒரு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார். திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
போதேன் அந்த போலீஸ்காரன்.
போதேன் அந்த போலீஸ்காரன்.
அவர் போலீஸ் பெரிய இதாங்க. முன்னாடி போன பஸ் பிரேக் போட்டுச்சுங்க. நான் பிரேக் போட்டேங்க. என் வண்டி அடிச்சாருங்க சார். சார், முன்னாடி போற வண்டி பின்னாடி வந்தாருங்க சார். நீ என்ன நடந்தாலும் சார் எனக்கு சார் சத்தியமா சொல்றேன், நான் விட மாட்டேன் சார். இல்லை சார், இடிங்க சார். உங்க வண்டியை நான் ஓட மாட்டேன் சார். வீடியோ வண்டி இருக்கு சார். இடிங்க சார்.
அவன் போதேன் அந்த போலீஸ்காரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.